ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சித்தாள் பதிமூணில் ஃபஸ்ட்டு அஞ்சு கொஷின் பார்க்கலாம். பாருங்கள், பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ஒரு சமபக்க முக்கோணத்தின் ஒவ்வொரு கோண அளவும் கேட்குறாங்க. சமபக்க முக்கோணம்னா மூணு பக்கமுமே சமமாக இருக்கும். அப்போது மூணு பக்கம் சமமாக இருந்துச்சுன்னா அதோட கோணமும் மூணுமே சமமாக இருக்கும். அப்போ பாருங்கள், ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி. அப்போது மூணு ப கோணமும் சமமாக இருக்கும்னா மூணால் வகுத்திடுங்க. வகுத்திங்கன்னா ஒரு மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு. அப்போது இது அறுபது டிகிரி வரும். அப்போ பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஒரு ஒரு கோணமும் எவ்வளோ இருக்கும்? அறுபது டிகிரி. ஃபஸ்ட்டுக்கு அந்த ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், முக்கோணத்தின் ஏதேனும் இரு பக்க அளவுகளின் கூடுதல் எப்பொழுதும் மூன்றாவது பக்க அளவை விட என்ன இருக்கும்? அதிகமாக இருக்கும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், முக்கோணத்தின் இரண்டு பக்க அளவுகளின் நீளங்கள் முறை ஏழு சென்டிமீட்டர் மற்றும் ஆறு சென்டிமீட்டர் எனில் மூன்றாவது பக்க அளவு டேஷ்ன்னு கேட்குறாங்க. ரெண்டு பக்க அளவு கொடுத்துக்கிறாங்க, ஒன்று நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இது ரெண்டுத்தில் இது பெருசு, அப்போ இது மூணாவது பக்கமாக நம்ம வச்சுக்கலாம். அப்போது இது ஆறு கூட எந்த நம்பர் கூட்டினா நம்மளுக்கு இதே வரும்? அப்போது ஏழு. அப்போது ரெண்டு பக்கங்களின் கூடுதல் இதை விட அதிகமாக வரணும். அப்போது ஒன்றுக்கு மேலே. இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றுக்கு மேலே. அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழும் ஆறு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? பதிமூணு. பதிமூணுக்குள்ளே. அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று வரக்கூடாது, பதிமூணு. ரெண்டுலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் இதுக்கு ஆன்சர் வரும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணு வராது, ஏன்னா இது பதிமூணுக்குள்ளே தான் நம்ம ஆன்சர் வரும். இப்போ இது பத்து தான் ரெண்டுக்கு பன்னிரெண்டுக்கு நடுவில் இருக்குது. அப்போ இதுதான் கரெக்டான ஆன்சர். பதினஞ்சு சென்டிமீட்டர் கூட வராது, ஏன்னா பதிமூணுக்கு மேலேயே போகுது. அது ஒரு சென்டிமீட்டர் வராது, ஏன்னா ஒரு சென்டிமீட்டருக்கு மேலேன்னு சொல்லியிருக்கோம், அதனால இது வராது. அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பத்து சென்டிமீட்டர் தான். மூணாவது பக்கம் வந்து பத்து சென்டிமீட்டர் இருக்கும். அதுக்கப்புறம் நாலாவது கொஷினுக்கு பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எது முக்கோணத்தின் மூன்று கோணங்களாக இருக்க இயலாதுன்னு கேட்குறாங்க. இருக்க இயலாது மூன்று கோணங்களின் கூடுதல் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி. அப்போ இது எல்லாமே நீங்கள் கூட்டி பார்க்கணும், எது நூற்றி எண்பது டிகிரி வரலையோ அதுதான் இதுக்கு ஆன்சர். அப்போ பாருங்கள், இது ஐம்பது, இது அறுபது, இது எழுபது. கூட்டினீங்கன்னா பாருங்கள், பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு கூட்டினீங்கன்னா பதினொன்று, பதினொன்று ஏழு கூட்டினீங்கன்னா பதினெட்டு. அப்போ இது நூற்றி எண்பது டிகிரி கரெக்டாக வருது. அப்போ இது கரெக்டு தான். அதுக்கப்புறம் பாருங்கள், எழுபத்தஞ்சு டிகிரி, அறுபது டிகிரி, ஐம்பது டிகிரி கூட்டினீங்கன்னா பாருங்கள், அஞ்சு ஏழு ஆறு கூட்டினீங்கன்னா பதிமூணு, பதிமூணோட அஞ்சு கூட்டினீங்கன்னா பதினெட்டு. அப்போது இது நூற்றி எண்பத்தைந்து டிகிரி வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அதே மூணாவது நீங்கள் கூட்டி பாருங்கள், நாற்பத்தைந்து டிகிரி, நாற்பத்தைந்து டிகிரி, தொண்ணூறு டிகிரி கூட்டினீங்கன்னா பாருங்கள், அஞ்சு அஞ்சு கூட்டினீங்கன்னா பத்துக்கு பூஜ்ஜியம், மீதி ஒன்றுங்களா, நாலு நாள் கூட்டினீங்கன்னா எட்டு, எட்டோட ஒன்பது கூட்டினீங்கன்னா பதினேழு, பதினேழு ஒன்று கூட்டினீங்கன்னா பதினே நூற்றி எண்பது டிகிரி. அதே மாதிரி இது பாருங்கள், முப்பது டிகிரி, அறுபது டிகிரி, தொண்ணூறு டிகிரி. அப்போ இது கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியம், ஒன்பதும் ஆறு கூட்டினீங்கன்னா பதினஞ்சு, பதினஞ்சோட மூணு கூட்டினீங்கன்னா பதினெட்டு. அப்போ பாருங்கள், எல்லாமே நூற்றி எண்பது டிகிரி வருது. இது மட்டும் நூற்றி எண்பத்தைந்து டிகிரி வருது. அப்போ இதுதான் இதுக்கு ஆன்சர் கொஷின். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஒரு செங்கோண முக்கோணத்தின் ஒரு கோண அளவு அறுபத்தைந்து டிகிரி எனில் மற்றொரு கோணம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு செங்கோண முக்கோணம்னு சொல்லிட்டு இருக்காங்க. செங்கோண முக்கோணம்னா அதில் ஒன்று செங்கோணமாக இருக்கும். அப்போ செங்கோணம்னா தொண்ணூறு டிகிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு கோணம் அறுபத்தைந்து டிகிரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது அறுபத்தைந்து டிகிரி இது கூட்டிடுங்க பாருங்கள். ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் எவ்வளோ? நூற்றி எண்பது டிகிரி. இது கூட்டிட்டு இது கழிச்சிங்கன்னா உங்களுக்கு மூணாவது கோணம் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், அஞ்சு ஒன்பதும் ஆறு கூட்டினீங்கன்னா பதினஞ்சு. அப்போ நூற்றி ஐம்பத்தஞ்சு இதில் கழிச்சிடுங்க நீங்கள். இது கழிக்கிறோம், இது கூட்டுறோமா. அப்போது ஐம்பத்தஞ்சு இது பாருங்கள், பூஜ்ஜியத்தில் அஞ்சு போவாதுங்களா? கடன் கொடுத்தீங்கன்னா இது பதினேழு ஆகிடும், இது பத்தாயிடும். அப்போ பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, பதினேழில் பதினஞ்சு போச்சுன்னா ரெண்டு. அப்போ எவ்வளோ வருது ஆன்சர்? இருபத்தஞ்சு டிகிரி. அப்போது மூணாவது கோணம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டிகிரி இருக்கும். அப்போது இதுதான் கரெக்டான ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.